ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்குமே ஒரு சாங் தான் பாடி காட்ட போகிறேன். என் பாட்டை கேட்டுட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா, காதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, ஹோய் ஹோய் நீங்காத ஆசை. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா, நீ வேண்டும் பூமியில் நானா நானா பாயும் நதியே தானா தானா, நீங்காமல் தோள்களில் தர தனா சாயும் ரதியே லலா லலா. பூலோகம் தெய்வீகம் பூலோகம் மறைய மறைய தெய்வீகம் தெரிய தெரிய வைபோகம்தான் தனனனனனனனனனனனா. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா, காதோடுதான் நீ பாடும் ஓசை நீங்காத ஆசை, ஹோய் ஹோய் நீங்காத ஆசை. சந்தன காற்றே செந்தமிழ் ஊற்றே சந்தோஷ பாட்டே வா வா.